Hi friends, welcome back to our channel Raja இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொங்கலுக்கு வந்து நம்ம கிளம்பி போயிட்டு இருக்கோம்.
Ruby.
இவங்க வந்து சாய் ஸ்ரீ நினைக்காதீங்க, ட்ரெஸ் பேக்ல இருக்குது, குத்துதுன்னு கழட்டி வச்சுட்டாங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அத கியூட்டா போடுவாங்க.
இப்போ வீட்டில இருந்து வந்து நம்ம எல்லாருமே வந்து பொங்கல் செலிப்ரேஷனுக்காக கிளம்பிட்டோம். யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலாகீர்த்தி அண்ணன், சுமதி அக்கா, அஸ்வின் சார் அண்ணன்.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
வந்து நம்ம கிளம்பி Pongal celebration தான் போகிறோம். எங்கே போகிறோம், என்ன பண்ணலாங்கிற அந்த லாகில் வந்து பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டிலேருந்து இப்போ கிளம்பியாச்சு. சரி ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எல்லாம் வந்து கிளம்பியாச்சு. இப்போ எல்லாம் ட்ரெஸ் எல்லாமே இது பண்ணிட்டு நம்ம வீட்டில் தான் கிளம்புறாங்க. எங்கள் காரில் வந்து ரூபி எடுத்து வச்சுருக்கா, சுமதி கார் இங்கே இருக்குது, சுமதி சிஸ்டர் எடுத்துருக்காங்க. அங்கே வந்து அஸ்வின் சார் இருக்காங்க. இப்போ எல்லாம் கிளம்பி இப்போ வந்துட்டு போக போகிறோம். ரூபி போகலாமா?
டெபினெட்லி
போகலாம். எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் Happy pongal.
Pongal ஆமாம், ஏன்னா இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு ஒரு நாள் மட்டும் தான் ஷூட் போயிட்டு இருக்குது.
இது ஃபுல்லாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலியான வீடியோ தான். பொங்கல் வைக்கிறது, கேம் ஷோ, அப்புறம் எங்களை பற்றியான ஒரு இன்டர்வியூன்னு எல்லாமே செம்ம கலாட்டாவாக வரும். ஏன்னா நம்ம Galatta pongal தான் வைக்க போகிறோம்.
சாய்சி சட்டை போடாமல் கூடாது, அங்கே போயிட்டு சட்டையை போட்டுருவோம்.
தெரியுது, நீ மூடு.
எங்கள் வீடை பூட்டிகிட்டு இருக்கா. சரி இப்போ நம்மளும் கார் ஸ்டார்ட் பண்ணிட்டா கிளம்பி போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் தான் போகிறோம்.
போ போ போ.
Thank you. ரொம்ப அழகா கியூட்டா இருக்கீங்க.
யார் உங்களுக்கு மேக்கப் பண்ணி விட்டது? மம்மியா? ரொம்ப அழகா இருக்காங்க.
ஹாய்,
ரெடி அப்போ பொங்கல் செலிப்ரேஷனுக்கு?
ரெடி ஆயிட்டோம்.
சூப்பர் சூப்பர். சார் எங்க அவரை தான் நான் பார்க்கணும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அந்த வருவார் வருவார்.
வருவாங்களா? ஓகே.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
ஹாய்,
ஃபைனலா நம்ம இடத்துக்கு வந்துட்டோம்.
இப்போ வந்து வருஷம் உட்காந்துருக்கோம். உள்ளே வந்தாச்சு, எல்லாம் சேர் போட்டு ரவுண்டாக உட்கார வச்சிருக்காங்க.
உட்காந்துருக்கோம்.
இனிமேல் தான் வந்து விளையாட்டுலாம் நடக்கும்னு நினைக்கிறேன். என்ன நடக்குன்னு சொல்லிட்டு.
எல்லாருமே உங்க கண்ணு படுற அளவுக்கு இருக்கும். நானே சொல்லிக்குவேன்.
சத்தியமா இனிமே உன்னை நான் சிரிக்க சொல்லவே மாட்டாத்தா.
ரூபி அழகா இருக்காங்க, ரூபி அழகா இருக்காங்க.
இல்லை இல்லை பாலா ப்ரோ அழகா இருக்காங்க, கீர்த்தி ப்ரோ அழகா தான் இருக்காங்க, எல்லாருமே அழகா தான் இருக்காங்க.
அந்த ரூபியே சொல்றாங்க.
எல்லாருமே
One hour later.
இப்போ வந்து விளையாட்டுலாம் முடிஞ்சு கொஞ்ச நேரம் பிரேக் விட்ருக்காங்க. அதனால் வந்து நம்ம கேம் ஷோலாம் நல்லா ஜாலியாக செம்மையாக போயிட்டு இருந்தது. பாலபுரோ தான் அதில் வந்து பயங்கரமாக விளாண்டாரு.
அடுத்து நான்
நாங்கெல்லாம் சுனாமிலேயே சும்மிங்க போடுறவங்க.
ஸ்வீட் ஆர்டர் போட்டிருக்காங்க.
சரி ஓகே, நான் தான் ஃபஸ்ட்டு விளாண்டேன். இப்போ அடுத்து வந்து அடுத்தடுத்து விளாட்றாங்க. இப்போ வந்து காஃபி சாப்பிட்டுட்டு ரெண்டு மூணு கேம்ஸ்லாம் இருக்குது.
போட்டோ விட்டு எடுத்துருக்கலாம்.
அதை முடிஞ்சோடனே அடுத்தது வந்துட்டு நம்ம உள்ளே போயிட்டு இன்னொரு விளையாட்டு ஒன்று சொல்ல போகிறாங்க.
டேய் கேப்ல போட்டோ எடுத்துருக்கலாம்.
அது என்ன விளையாட்டுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து காலில் அடிபிடிச்சதுனால வந்து அங்கே எல்லாம் வீடியோ எடுத்துட்டு
நீங்க ரியாக்ஷன் விட்டீங்க பாருங்க, அந்த ஒரு கோவமா இருக்கிற மாதிரி. நான் பயந்துட்டேன். சரி ஏதோ பிரச்சனை நடக்க போகுது, ஏன் அதுக்கப்புறம் வாய் விட்டு நம்ம பேசக்கூடாது, உனக்கா வலிக்குது அப்ப நான் விளையாடணுங்கிற.
துர்கா உனக்கு வலிக்குது, அவனுக்கு வலிக்குது.
சரி எல்லாமே நடக்குது சார். அப்பயும் சிரிச்சுட்டே
அவரு எப்பயுமே அப்படிதான்.
அந்த அக்கா உடம்பு இல்லைன்னு சொல்லி அவங்க வீட்டுக்காரம்மா அங்க வந்து நிக்கிறாங்க. ஆமா மாமா எப்பயுமே ஒரே மாதிரி.
காஃபி வேணாம்
பாலனாவே சாஃப்டா என்ன துர்க்கா பாட்டெல்லாம் பாடியே பாத்துட்டுனா
One hour later.
இப்போ வந்து சாப்பிடலான்னு வந்திருக்கோம். சாப்பிட வந்து உட்காந்துருக்கோம். இவ்வளோ நேரம் ஆச்சு ஷூட் முடிஞ்சு. இப்போ சாப்பிட்றதுக்கோசரம் வந்து எல்லாம் உட்காடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சாப்பிடணும்னு வந்திருக்கோம். ஷூட் முடிஞ்சிருச்சு. உள்ளதான் வந்து வரிசையாக உட்காந்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சு ஃபைனலாக வந்து இப்போ ஜூஸு எல்லாமே வந்து ஜூஸ் சொல்லியிருக்காங்க. ஜூஸ் வந்திருக்கு.
இனிப்பா இருக்கு, குழந்தைங்களோட இருக்கலாம் சூப்பர் அப்படின்னாங்க. என் பிள்ளைங்களை வச்சு ஒண்ணு போட்டு நான் பட்டு பாடை போட்டு கூப்பிட்டு வர்றதுக்கு நான் வெறும் பேண்ட் சட்டை போட்டு கூப்பிட்டு வந்துருக்கலாம்.
One hour later.
Okay friends, ஒரு வழியாக வந்து இப்போ ஷூட்டு முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு லாஸ்ட்டாக ஒரு ரீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தான் ஷூட் முடிஞ்சுது. இப்போ டைம் ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக ஒரு ரீல் எடுத்து
ஓகே, வந்து பொங்கல் வச்சாச்சு. நிறைய இதுல நடந்துச்சு, நிறைய விஷயம். அழுதோம் அழுதோம், அழுகிறை மீறியும் நிறைய விஷயம் நடந்துச்சு. இப்ப எல்லாருமே நைட்டு கிளம்புறோம்.
ஓ, நட்டு வச்சிருக்காங்க.
தேங்காய்க்குள்ள வெல்லம் அதுக்கெல்லாம் போட்டு வெடிக்க வச்சு சாப்பிடுவாங்க, சூப்பரா இருக்கும்.
சரி
இந்த பிள்ளை பண்ணி தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்தி பிடிச்சு தண்ணியை தரல.
சரி, நான் இப்ப மொட்டைக்கு வந்துட்டு சுட்டு தருவோம். மொட்டைக்கு வண்டி வந்துருச்சுங்க. ஹேண்ட் பேக்
சரி ஓகே, நீ போலையா? வண்டி வந்துச்சு. சரி கூட்டி போறவங்க போனா எங்க வீட்டுக்கு. பாய் பாய் பாய். ஆ
எல்லாரும்
டாடா பாய், பார்த்து பத்திரம்.
சரி பாய் பாப்பா, பாருங்க பாய்.
Bye bye bye.
சரி, miss you miss you miss you.
Okay bye. Okay, அவங்களுக்கு துர்கா காந்தி கார் வந்துருச்சு. ஓகேண்ணா, பாய்ண்ணா.
பாத்து போயிட்டு வா, சொன்னது ஞாபகம் சரியா?
பாய்
ஒரு மணிக்கு வேலைக்கு போறாரு, நைட் டியூட்டிக்கு பார்த்து போயிட்டு வாங்க. அது தப்பா
டயர்ட் ஆயிருவாங்க.
டயர்டாயிடக்கூடாது,
பாய். சரி ஓகே, நீங்களும் பார்த்து போங்க பத்திரமா.
அழுகக்கூடாத, குட்காலா வீட்டுக்கு போனோம்.
காய்ச்சல் அடிக்குது பாலப்ரா,
அப்படியா?
ஆமா காய்ச்சல்.
கொதிக்குது அப்படியே.
ஓ சரி பாப்பா, சாப்பிட்டு ரெஸ்ட் எடுறா பாப்பா. அம்மா அவங்க கூட இருப்பாங்க. நீ பொங்கல் நல்லா கொண்டாடு ஜாலியா.
சரி ஓகே பாய்.
Bye bye. போய் நல்லா ரெண்டு ஊசி போடுங்க.
ம் சரி ஓகே பாய். சரி பார்த்து பத்திரம் பாலா ப்ரோ.
Bye bro.
போயிட்டு எங்களுக்குமே ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கிளம்புறோம். நான் எல்லாம் நாங்கள் அஸ்வின் போக போகிறோம். அவங்க துர்கா அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அதே மாதிரி பாலா, கீர்த்தி, சுமதி அவங்க மதுரை கிளம்புறாங்க. நெக்ஸ்ட் இன்னொரு புது வீடியோல சந்திக்கலாம்.
இப்ப நம்ம வீட்டுல எப்படி பொங்கல் வைக்கிறோம் அப்படிங்கறத அடுத்த வீடியோல பாக்கலாம்.
எல்லாத்துக்கும்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓகே பாய்.